அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதையும் 12 ராசிகளுக்கான இன்றைய நற்பலன்களையும் பார்க்கலாம். இன்று 20/11/2025 கார்த்திகை மாதம் 4ஆம் தேதி வியாழக்கிழமை. நல்ல நேரம் காலை 10:45 முதல் 11:45 வரை. சூரிய உதயம் 6:15. சூரிய லக்னம் விருச்சிகம். ரேவதி அசுபதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம். இனி 12 ராசிகளுக்கான இன்றைய நற்பலன்களை பார்க்கலாம். ஸ்ரீ வாராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா போதும், அதற்கான ஒரு தீர்வு கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும். மேசம் ராசி நண்பர்களே, இன்று முன்னேற்றத்திற்கு உகந்த நாள். உங்களிடம் காணப்படும் தைரியம் மற்றும் உறுதி காரணமாக இன்று நீங்கள் வெற்றி காண்பிக்கக்கூடிய வகையில் இருக்கு. பணியிடத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்திற்கான வாய்ப்பு உள்ளது. நீங்கள் உங்களுடைய பணிகளை விரைந்து ஆற்றுவீங்க. உங்கள் துணையிடத்தில் இன்றைய நாளை இனிமையாக நீங்கள் கழிப்பீங்க. இதனால் இருவருக்கும் இடையே நல்ல ஒரு புரிந்துணர்வு ஏற்படும். நிதி நிலையில் வளர்ச்சி காணக்கூடிய நாளாகவும் உங்களுடைய சேமிப்பு அதிகரிக்கக்கூடிய வகையில் இருக்குது. இன்று சிறந்த ஆற்றலுடனும் ஆரோக்கியத்துடனும் காணப்படுவீங்க. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் வருத்தத்துடன் மன உளைச்சலுடன் காணப்படுவீங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய திறமைகளை நீங்கள் சிறந்த முறையில் பயன்படுத்தினால் முன்னேற்றம் கிடைக்கும். பணி சுமை அதிகமாக காணக்கூடியதாக இருக்கு. திறமையாக பணியாற்ற நீங்கள் சிறப்பாக திட்டமிட வேண்டும். இன்றைய நாள் உங்களுக்கு உங்கள் துணையிடத்தில் கருத்துக்களை பரிமாறுவதற்கு உகந்த நாள் அல்ல. எனவே உங்களுடைய தொடர்புகளில் கவனம் செலுத்துவதில் சிறந்தது. பங்கு வர்த்தகம் மூலம் இன்று உங்களுக்கு பணம் கிடைக்கக்கூடியதாகும். என்றாலும் உங்களால் அதிகமாக சேமிக்க இயலாத ஒரு நிலை ஏற்படும். செரிமான சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. மிதுனம் ராசி நண்பர்களே, இன்று இழப்புகள் ஏற்படாத வகையில் கவனமாக நடந்து கொள்ள வேண்டும். பொறுமையாக இருக்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் முக்கியமான முடிவுகள் எடுப்பதை நீங்கள் தவிர்க்க வேண்டும். இன்று சில பணிகள் முடிக்கப்படாமல் இருக்கும். உங்களுடைய பணிகளை நீங்கள் எளிதான குறித்த நேரத்தில் திறமையோடு முடிப்பதற்கு திட்டமிடல் அவசியம். உங்கள் துணையிடத்தில் உணர்ச்சி வசப்பட்டு சிறிது வன்மையாக நடந்து கொள்வீங்க. மகிழ்ச்சியை தக்க வைக்க இத்தகைய நடத்தையை நீங்கள் தவிர்க்க வேண்டும். அதிக பொறுப்புகள் காரணமாக இன்று உங்களுக்கு செலவுகள் காணப்படும். தேவையற்ற செலவுகளை நீங்கள் கண்காணிக்க வேண்டும். வயிறு உப்பசம் காரணமாக அவதிப்பட நேரிடலாம். அது மட்டும் இல்லாமல் காரமான மற்றும் எண்ணெய் பதார்த்தங்கள் உண்பதை நீங்கள் தவிர்க்க வேண்டும். அதிக நீரை நீங்கள் பருக வேண்டியது உங்களுக்கு ரொம்பவும் நல்லது. கடகம் ராசி நண்பர்களே, உங்களுடைய செயல்களில் மும்முரமாக நீங்கள் இருப்பீங்க. உங்களுடைய முயற்சிகளில் வெற்றி கிடைக்கக்கூடியதாகவும் இன்றைய நாளை முக்கியமான முடிவுகள் எடுக்க நீங்கள் பயன்படுத்தி கொள்வீங்க.
பணி நிமித்தமான பயணம் காணப்படுகிறது. இதன் மூலம் சில வாய்ப்புகளை கிடைக்கக்கூடியதாகவும் உங்கள் துணையிடத்தில் வெளியிடங்களுக்கு சென்று வருவதன் மூலம் ஒன்றாக நீங்கள் செயல்படுவீங்க. இதனால் இருவருக்கும் இடையே நல்ல ஒரு புரிந்துணர்வு காணப்படலாம். பண வரவு உங்களுக்கு அதிகமாக கிடைக்கக்கூடியதாக இருக்கு. இன்று எதிர்காலத்திற்காக பணத்தை நீங்கள் சேகரிப்பீங்க. இன்று உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக காணப்படுகிறது. நேரத்தை நல்ல முறையில் நீங்கள் பயன்படுத்த வேண்டியது நல்லது. சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய விளைவுகள் உங்களுக்கு சாதகமாக அமைய சிறந்த முறையில் நீங்கள் திட்டமிட வேண்டும். முக்கியமான முடிவுகளை வேறு நாளைக்கு தள்ளி போடுதல் நல்லது. பணி சுமை அதிகமாக காணக்கூடியதாகவும் பணியில் தவறுகள் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. எச்சரிக்கையாக சிறந்த திட்டமிடல் அவசியம். இன்று அமைதியாக இருக்க வேண்டும். உங்கள் துணையிடத்தில் கடுமையாக நீங்கள் நடந்து கொள்ள வேண்டாம். உங்கள் துணையின் விருப்பப்படி நீங்கள் நடந்து கொள்வதன் மூலம் உங்களுக்கு மகிழ்ச்சி கிடைக்கக்கூடிய வகையில் இருக்குது. நிதி வளர்ச்சி குறைந்து காணக்கூடியதாகவும் தேவையற்ற செலவுகள் உங்களுக்கு கட்டுப்படுத்த வேண்டியது. பணத்தை சாதுரியமாக நீங்கள் செலவு செய்ய வேண்டியது நல்லது. ஆரோக்கியம் சிறப்பாக காணக்கூடிய வகையில் இருக்குது. என்றாலுமே கண்களில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டியது நல்லது. கன்னிராசி நண்பர்களே, இன்று சில ஏமாற்றங்கள் காணப்படலாம். இது உங்களுக்கு வருத்தத்தை ஏற்படுத்தும். மற்றவர்கள் தரக்கூடிய வாக்குறுதிகளை சார்ந்து இருக்க வேண்டாம். அது மட்டும் இல்லாமல் இன்று உங்களுடைய விருப்பங்கள் நிறைவேற நீங்கள் கடுமையாக உழைக்க வேண்டும். பணியிட சூழல் மகிழ்ச்சிகரமாக இருக்காது. சக பணியாளர்களின் ஆதரவு உங்களுக்கு கிடைக்காது. உங்கள் துணையிடத்தில் நீங்கள் உணர்ச்சி வசப்படுவீங்க. இதனால் உறவில் அமைதியின்மை காணப்படலாம். பண வரவு காணப்பட்டாலும் அதிகரிக்கும் செலவுகளை சமாளிப்பதை நீங்கள் கடினமாக உணர்வீங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய உடல் உழைப்பு காரணமாக கால்வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. உடற்பயிற்சி மற்றும் தியானம் மேற்கொள்வது நல்லது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாகவும் பயனுள்ள ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு. துலாம் ராசி நண்பர்களே, இன்று உங்களுக்கு ஆன்மீக ஈடுபாட்டின் மூலம் நல்ல பலன்கள் கிடைக்கக்கூடியதாகும். பிரார்த்தனை மற்றும் இறை வழிபாடு இன்று உங்களுக்கு சிறந்தது. பணிகளை குறித்த நேரத்தில் முடிக்க இயலாத ஒரு நிலை ஏற்படலாம். பணியில் தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. எனவே உங்களுடைய பணிகளை நீங்கள் கவனமாக ஆற்ற வேண்டும். உங்கள் துணையிடத்தில் மோதல்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. இருவரும் கவனமாக உரையாட வேண்டும். நிதி நிலையில மகிழ்ச்சிகரமாக இருக்காது. கூடுதல் செலவினங்களை சமாளிக்க வேண்டியிருக்கும். பரபரப்பான பணிகள் காரணமாக தலைவலி அல்லது கால்களில் வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. தியானம் மேற்கொள்வதன் மூலம் ஆறுதல் பெறலாம். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாகவும் பயனுள்ள ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு. விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்று நல்ல பலன்கள் அதிகம் கிடைச்சிருக்கு. உங்களுடைய விருப்பங்கள் நிறைவேறும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய பணியில முன்னேற்றம் காணக்கூடிய வகையில் இருக்கு. சக பணியாளர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. உங்க துணையிடத்துல நீங்க அன்பாக நடந்து கொள்வீங்க. இதனால் உறவில் புரிந்துணர்வும் நல்லிணக்கமும் காணப்படும். பூர்வீக சொத்து வகையில் உங்களுக்கு பணவரவு காணக்கூடிய வகையில் இருக்கு. உங்களுடைய சேமிப்பை நீங்கள் உயர்த்துவீங்க. ஆற்றலுடனும் ஆரோக்கியத்துடனும் நீங்கள் காணப்படுவீங்க.
தனுசு ராசி நண்பர்களே, இன்று தடைகளையும் கஷ்டங்களையும் சமாளிக்க வேண்டியிருக்கும். அது மட்டும் இல்லாமல் இன்று உங்களுக்கு முயற்சி எடுத்தால் இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமாக வெற்றி கிடைக்கக்கூடிய வகையில் இருக்குது. பணி சுமை அதிகமாக இருக்கக்கூடியதாகவும் உங்களுடைய பணிகளை குறித்த நேரத்தில் நீங்கள் முடிப்பீங்க. உங்களின் அகந்தை போக்கு காரணமாக உறவின் நல்லிணக்கம் காணப்படும். உங்கள் துணையிடத்தில் உணர்வுகளை நீங்கள் கருத்தில் கொண்டு மதிப்பது நல்லது. பண வரவு குறைந்து காணக்கூடியதாக பண இழப்பிற்கான வாய்ப்பு உள்ளது. கவனமாக இருக்க வேண்டும். தேவையற்ற செலவுகள் காரணமாக நீங்கள் குழப்பம் மட்டுமின்றி தலைவலியும் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க வேண்டியது உங்களுக்கு ரொம்பவே நல்லது. மகரம் ராசி நண்பர்களே, உங்களுடைய செயல்களை மேற்கொள்வதில் தடைகள் காணப்படலாம். ஒரு முடிவை செயலாக்குவதற்கு முன்பு 1க்கு 2 முறை யோசித்து செய்வது நல்லது. தகவல் பரிமாற்றத்தில் குறைபாடு காணப்படலாம். சக பணியாளர்களுடன் சூடான விவாதங்கள் அல்லது அகந்தை போக்கு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. இத்தகைய சூழ்நிலைகளை நீங்கள் உருவாக்காமல் இருப்பதும் சிறந்தது. குடும்ப பிரச்சனை ஒன்றின் காரணமாக உங்கள் துணையிடத்தில் கருத்து வேறுபாடு காணப்படலாம். நிதி நிலைமை சாதகமாக இருக்காது. தேவையற்ற செலவுகளால் உங்களுக்கு கவலை ஏற்படும். கண்களில் எரிச்சல் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கண்களில் கவனம் செலுத்துவது சிறந்தது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. கும்பம் ராசி நண்பர்களே, இன்று உங்களுடைய மனதில் காணப்படும் குழப்பம் காரணமாக பாதுகாப்பற்ற உணர்வு ஏற்படலாம். முக்கியமான முடிவுகளை எடுப்பதை தவிர்க்க வேண்டும். பணி சுமை உங்களுக்கு மேற்கொள்வதில் தாமதங்கள் காணப்படும். இது உங்களுக்கு வருத்தத்தை ஏற்படுத்தும். பணிகளை திறமையாக ஆற்ற நீங்கள் திட்டமிட வேண்டும். குறைவான புரிந்துணர்வு காரணமாக உங்கள் துணையிடத்தில் கருத்து வேறுபாடு காணப்படலாம். இருவரும் மனம் திறந்து பேசிக்கொள்வது சிறந்தது. நிதி நிலைமை அவ்வளவு சிறப்பாக இருக்காது. கூடுதல் செலவுகள் காணப்படலாம். குழந்தைகளின் ஆரோக்கியம் பற்றி கவலை ஏற்படும். அவர்களின் ஆரோக்கியத்திற்காக நீங்கள் பணம் செலவு செய்ய வேண்டிய ஒரு நிலை ஏற்படலாம். மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு அனுகூலமான நாளாக இருக்கு. உங்களுடைய மனதில் நேர்மறை எண்ணம் காணப்படலாம். இதன் மூலம் உங்களுக்கு நன்மைகள் நடக்கும். பணிகள் மும்பரமாக காணக்கூடியதாகும். என்றாலுமே உங்களுக்கு கொடுத்த பணிகளை குறித்த நேரத்தில் நீங்கள் முடிப்பீங்க. சக பணியாளர்களின் ஆதரவு உங்களுக்கு கிடைச்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய உறவுல அமைதியும் மகிழ்ச்சியும் காணப்படுகிறது. உங்கள் துணையிடத்தில் வெளியிடங்களுக்கு செல்லக்கூடிய வகையில் இருக்குது. நிதி நிலைமை முன்னேற்றகரமாக இருக்குது. பூர்வீக சொத்து வகையில் எதிர்பாராத பணவரவு உங்களுக்கு காணப்படலாம். ஆரோக்கியம் சிறப்பாக இருக்குது. இன்றைய நாளை நீங்கள் சிறப்பாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக சொல்லப்பட்டிருக்கு. என்ன நண்பர்களே, 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்கள் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி நண்பர்களே.